என்ன வெங்கடேஷ், எங்கே போயிட்டு வர? காட்டுக்குள்ளே எங்கேயோ பூந்து இது எத்துன்னு வரப்பா. என்ன வெங்கடேஷே?
இல்லை, உள்ள தோட்டத்துக்குள்ள, காட்டு தோட்டத்துக்குள்ள வெறும் கொய்யாக்காய், நாட்டு கொய்யாக்காய் மரமாக இருக்குது. அதனால் நான் தனியாக துண்ணா மனசு வராதுன்னு மிளகாத்தூள் எடுத்துன்னு போனேன். உள்ளே கட் பண்ணி ஒரு 10 கொய்யாக்காய் அறுத்துன்னு வந்தான்.
ஆ, சாப்பிடலாமா?
தனியாக விட்டு சாப்பிட முடியாதுல்ல. அதுக்காக அதை டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறேன். நாட்டு கொய்யாக்காய்.
ஆமாப்பா.
நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், சுகர் வராது. உள்ளது பாருங்க.
வரிஞ்சு வரிஞ்சு போட்டு வச்சுருக்கீங்க.
உள்ள வந்து தோப்பு.
ஆமாம்.
நல்லா கொஞ்சம் நல்லா சாயந்தர டைமாக இருக்கு, போய் ஒரு 10 காய் உடனே அறுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
உள்ள தோப்பு இருக்குதுங்க.
ஆ, ஆ.
கொய்யா மரம் தோப்பு. இதை பாருங்க, மிளகாத்தூள் போட்டு நாங்கள் அங்கேருந்து ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தோம்.
எதாகுதுப்பா?
இதோ இருக்குது பாருங்க, மிளகாத்தூள் போட்டு ரெடியாக எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
ஆ, ஆ.
இன்னைக்கு வந்து விருந்து வந்து மதிய சாப்பாடே வந்து நாட்டு கொய்யாக்காய் விருந்து தான்.
ஆ, ஆ.
ஓகேங்களா?
ஆ, சரி, நீ சாப்பிடு. இன்னைக்கு இந்த கொய்யாக்காய் என்ன பாடுபட போதோ. Tiffin box parcel.
நாட்டு கொய்யாக்காய் நல்லா உப்பு மிளகா நல்லா உரப்பா ஆச்சி மிளகா தூள் போட்டு வாங்கியாந்தான். அந்த தோப்புக்குள்ளே தான் போய் அறுத்தாந்தான். சரி, தனியாக சாப்பிட்டா விட்டு சாப்பிட்றதுக்கு மனசு வரல. அதுக்காக போட்டு 2 ஹவராக வெயிட்டிங்கில் இருக்குது. அறுத்து 2 மணி நேரம் ஆகுது, வெயிட்டிங் இருக்குது.
ஆ.
நல்லா சுத்தமாக இருக்குது இப்போ.
சரி, சரி, சாப்பிடு. எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு.
ஆஹா. தரம், நிறம், சுவை, அருமானம், சுவை.
ஏய், நல்லா நாட்டு கொய்யாவா இது?
பக்காவாக இருக்கு. நாட்டு கொய்யா.
பால் கொய்யா, தேன் கொய்யாவா?
நல்லா தேன் கொய்யா.
அத்தனை கொய்யாக்காய் சாப்பிட்ருவியா? சவுண்டு பச்சுக்கு பச்சுன்னு வர மாட்டேந்தா. பல்லாக்கு பல்லாக்குன்னு கட்டியே. ஐயோ, சவுண்டு வரலையா?
வருது.
வருதா? பாக்க வச்சு சாப்பிட்றிய, உனக்கு வயிறு வலிக்காதா? உனக்கு போதும், போதுமா, பத்தாதா?
போதும், போதும்.
ஆ.
நல்லா 20 கொய்யா இருக்குது.
அடிங்கு திர. ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறாவது கொய்யாக்காய் தான் சாப்பிட்ற நீ. இல்லை, இல்லை, மரத்தங்கையா அது? இல்லை, இல்லை, மரத்துக்கு ஏதோ ஒன்று கடிச்சு துண்ணுமாமே, அந்த மாதிரி இருக்குதுடா. ஆ.
பாருங்க. நாட்டு கொய்யா நல்லா ருசியாக இருக்குதுங்க.
ஆ.
நல்லா சாப்பாடு சாப்பிட கொம்பு தேன் மாதிரி இருக்குதுங்க.
ஐயோயோ.
நல்லா நக்கலாங்க.
என்னத்தா? ஒரு கொய்யா சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? நீ எப்போ சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறதா?
இல்லை, திரும்ப சொல்கிறேன், இந்த மரத்தில் தாவும்ல, அந்த மாதிரி மரத்துக்கே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
இது பாருங்க, ஆச்சி மிளகா.
ஆச்சி மிளகா.
நல்லா எப்படி ரத்த கலரில் இருக்குது பாருங்க, கண்ணில் ரத்த தண்ணி வருது.
ஆ.
நல்லா காரம் சாரமாக நல்லா இருக்குது.
பாருங்க, மொள்றதை பற்றியா?
என்ன நாக்கில் எச்ச ஊறுதா?
எச்ச ஊறுது. எனக்கு வேணாம்.
நண்பர்களே, இந்த வீடியோ யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பேர் வந்து oru rubaiku rendu bonda. இங்கே வந்து மதியம் இதுக்காகவே சாப்பிடாத இருக்கிறோம். பப்பு நிறைய இருந்துச்சு கொய்யா, நாட்டு கொய்யா. மிளகாத்தூள் வச்சு, ஆட்டு மிளகாத்தூள் வச்சு நல்லா பக்காவாக நல்லா சுவையாக இருக்குது. இங்கே மதிய சாப்பாடே வந்து கொய்யா தான். நல்லா வந்து.
நீ சாப்பிட்ற மாதிரி இல்லை, சாப்பிடு சாப்பிடு. போகலாமா? அப்புறம் சாப்பிட்டுக்கிறியா? போதும், லிமிட்டாக சாப்பிடு, போதும். ஆஹா, தப்பு அதெல்லாம். பொய் சொல்லியோ ஏமாற்றியோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு நம்ம கொள்கையிலே கிடையாது. எடிட்டிங் கிடையாது. இரு.
இன்னும் ஒரு செகண்ட் தான் நான் சொல்லுவேன், காலி ஆகிடும் அப்புறம்.
சாப்பிடு, காலி ஆகிட்டான்.
பொறுமைக்கு அளவு.
இல்லை இல்லை, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. நான் தான் சொல்கிறேனே, பொய் சொல்லியோ இது பாரு ஏமாற்றியோ வீடியோ போடுறது கான்செப்ட்டு நம்மக்கிட்ட கிடையாது. எடிட்டிங்கே கிடையாது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டான வீடியோ தான்.
எப்படி நேச்சுரலாக கொய்யாக்காய் சாப்பிட்றோமே அந்த மாதிரி நேச்சுரலான வீடியோ.
ஆமாம், நம்மக்கிட்ட ஏமாத்துகிற வேலையே இருக்கக்கூடாது. ஆனால் நீ 5 உலக சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். மக்கள் வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. கட் பண்ணிடலாமா? தண்ணி தண்ணி தண்ணி. அதான் ஒருத்தரை பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாது. இல்லை இல்லை. ஆ, மூடியா? தண்ணி வேணுமா? குடி தண்ணியா வேணாம். இவனை வச்சுக்கின்னு ஒன்றும் பண்ண முடியல. இப்போ தான் சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே ஒரு டிஃபன் பாக்ஸில் போய் கொய்யா காரத்துன்னு வந்துட்டான். ஒரு காட்டுக்குள்ளே பூந்து. என்ன பண்ணுறது, வயிறு இருக்குது, சாப்பிட்றாரு. சரி, போகலாமா? வாங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இரு, இந்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான்னு தெரியல. அடுத்த வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணலாம் வா.